கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 15 வியாழக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த மாவட்டத்தில் இன்றைக்கு மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோரம் உறுதியாக உண்டு. தற்பொழுது கர்நாடக பகுதிகளிலையும் கர்நாடக எல்லையோர நீலகிரி, ஈரோடு மாவட்டத்தில் தொடங்கியிருக்கு. படிப்படியாக இந்த மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில், அதாவது குறைந்தபட்சம் மாலை 6 மணிக்குள் கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் சேலம் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளுக்கு உறுதியாக தொடங்கினோம். கொஞ்சம் காற்று பகுதிக்கு இன்றைக்கு, அதாவது நாமக்கல் மாவட்டத்துக்கு ஒதுக்கினாலும் சேலம் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு ஒதுக்கினாலும் கிருஷ்ணகிரி தர்மபுரி பகுதிகளில் கொஞ்சம் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் கிருஷ்ணகிரி தர்மபுரி மாவட்டத்தில் கண்டிப்பாக மழை உண்டு, சேலத்துக்கும் உண்டு. ஆனால் சேலத்துக்கு வடக்கே கொஞ்சம் ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் தான் இந்த ஒதுக்குதல் இருக்கும். ஆக கவலைப்படாதீங்க. நாளை வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி ஒதுக்குதல் இல்லாத மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், அதாவது பரமத்தி வேலூர் தொடங்கி ஓசூர் வரைக்கும் நாளை நல்ல மழை காத்திருக்கு. தென்கனிக்கோட்டை, கிருஷ்ணகிரி, துறப்பள்ளி மற்றும் கிழக்கு பகுதியை பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி மற்றும் சேலம் மாவட்டத்தோட ஆத்தூர் மற்றும் கங்கவள்ளி, அதே வாழப்பாடி, அதே உள்ளே தம்மம்பட்டி, நாமக்கல், அதே நாமகிரிப்பேட்டை, கொல்லிமலை எல்லாமே நாளைக்கு நல்ல மழை இருக்கு. நாளையிலிருந்து தான் மழை கொஞ்சம் தீவிரமடையுது. வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதியிலிருந்து குறிப்பாக இந்த 4 மாவட்டம் மிகச்சிறப்பான மழை இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் நாளை கனமழை இருக்கு. பல இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு கூட நாளை தெரிகிறது. சனிக்கிழமை 17ஆம் தேதியும் இதே போல் மழை தான், கனமழை இருக்கு. 17ஆம் தேதியும் கனமழை இருக்கு. அது கொஞ்சம் நீடித்து நின்ற மழை பொழியும் 17ஆம் தேதி. 18ஆம் தேதியும் கனமழை இருக்கு. மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லைங்க. பல நாட்கள் மழை, எல்லா நாளும் மாலை வந்துவிட்டால் மழை, இரவு வந்துவிட்டால் கனமழை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கலை பொறுத்த வரைக்கும் நான் முதலிடத்தை பிடிக்க போவது கிருஷ்ணகிரி, இரண்டாம் இடம் தருமபுரி, மூன்றாம் இடம் சேலம், அடுத்த இடம் நாமக்கல். இருந்தாலும் நாமக்கலுக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமையும். கனமழையே காத்திருக்கு. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவிற்கு. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சற்று பொறுத்து கொள்ளுங்கள்.
ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள் இது ஒதுக்குகிறதே, இது பொழியுமா பொழியாதா என்கின்ற சந்தேக பார்வையில் பார்க்காதீங்க. கண்டிப்பா அங்கே வந்து விட்டது, இங்கே வந்து விட்டது, நமக்கு வந்துவிடும் என்ற நம்பிக்கை வேண்டும். அங்கே வந்து விட்டது நமக்கு பொழியவில்லை என்ற ஏக்கம் மட்டும் வேண்டாம். நாளையிலிருந்து நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. எல்லா நாளும் மழை இருக்கு, பல நாள் கனமழை இருக்கு, ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு இருக்கு. சில நாள் நீடித்து நின்ற மழைப்பொழிவு இருக்கும். சில நாள் நள்ளிரவு அதிகாலை கூட நீண்டு நின்று விடிய விடிய கூட சில நாள் தூறலை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே காற்று குவிதல் என்பது இந்த மாவட்டத்துக்கு மிக சிறப்பாக இருக்கு. நல்ல மழைப்பொழிவு தரப்போகிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் மேற்கு காற்று வந்ததும் அதிலிருந்தும் சாரல் வரும், சாரலோடு சேர்ந்த மழையும் வரும். கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கு பற்றி மழைப்பொழிவு குறித்த ஒரு சந்தேகம் வேண்டாம். நல்ல மழை காத்திருக்கிறது என்பதை நம்பிக்கையுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். மழைநீரை சேகரித்திடுங்கள். அறுவடை மற்றும் உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் பணிகளை மிகவும் சிறப்பாக திட்டமிட்டிடுங்கள். மாலை தான் மழை, இரவு தான் கனமழை, நள்ளிரவு அதிகாலை கூட பொழியலாம். நீடித்து நின்ற மழைப்பொழிவும் கனமழை பொழிவும் இருக்கிறது நாளையிலிருந்து என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.